நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சமீபத்துல தவெக கட்சியுடைய முதல் மாநாடு நடந்து முடிஞ்சது. இந்த மாநாட்டுக்கு வருகை தந்தவர்களை உளவுத்துறை மூலமா வந்து விசாரணை செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன? உண்மையாவே அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா?
இல்லை, கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து உண்மையான மறுக்க முடியாத ஒரு தகவல் தான். எல்லா தொண்டர்களுக்கும் எந்தெந்த பகுதி கிளைக்கழகங்கள், மாவட்டங்கள், ஒன்றியங்கள், நகராட்சி இந்த மாதிரி எங்கெல்லாம் இருந்து மக்கள் அங்கேருந்து புறப்பட்டு வந்தாங்களோ அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லார்ட்டையுமே இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு ஒரு பகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் உளவுத்துறை மூலயமா கால் வந்து நீங்கள் எப்படி போயிருக்கீங்க, எப்படி எவ்வளோ பேர் போனீங்க அப்படின்ற தகவல்களை அவர்கள் திரட்டிக்கிட்டு இருக்காங்க.
எதற்காக உளவுத்துறை இது மாதிரியான விஷயம் செய்யணும்?
அதாவது கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் வரல, அத்தனை லட்சம் பேர் இல்லை, இத்தனை லட்சம் பேர் இல்லை அப்படின்றதெல்லாமே ஒரு மேம்போக்கான ஒரு பதிலை தான் தமிழக அரசு மற்ற அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க என்ன தான் பேசினாலும் அது வந்து உண்மை அப்படின்றது வந்து மக்களால் மறுக்க முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதை ஆளக்கூடிய தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. மக்கள் எப்படி இவ்வளோ பேர் போனாங்க, அப்போ எவ்வளோ பேர் போனாங்க அப்படின்றது எல்லாமே உளவுத்துறை அன்னைக்கு கொடுத்த தகவல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா காவல் நிலையங்கள்லேயுமே எங்களுக்கு நீங்கள் எங்கெங்கே இப்போ எந்தெந்த ஏரியாவில் போகிறீங்களோ அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு வட்டம் அப்படின்னா அந்த வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த காவல் நிலையத்துக்கு சொல்லணும், நாங்கள் இத்தனை வண்டியில் போகிறோம், இந்த வாகனத்தில் போகிறோம் அப்படின்றத எல்லாத்தையுமே புறப்பட போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எல்லாருமே சப்மிட் பண்ணணும். இந்தந்த ட்ராவல்ஸில் வண்டி புக் பண்ணியிருக்கோம், இந்த வண்டியில் வருது, இந்த வேனு, இந்த காரு, இந்த பஸ்ஸு அப்படின்றது எல்லாத்தையுமே கொடுக்கணும்னு சொல்லி தான் காவல்துறை ஏற்கனவே சொல்லியிருந்தது. அப்படி இருக்கும்போது அது எல்லாமே கொடுக்கப்பட்ட தகவல்கள் தான். ஆனால் அதை தாண்டியும் அவர்களால் அந்த தகவலை திரட்ட முடியலை.
சார், இப்போ கொடுக்கப்பட்ட தகவல் அப்படின்னா மீண்டும் அந்த விசாரணைக்காக எதற்காக உளவுத்துறை வந்து முற்போக்கா இருக்கணும்?
ஆளுங்கட்சியினுடைய பயம்தான்.
திமுக வந்து பயப்படுது அப்படின்னு சொல்றேன்.
நிச்சயமாக திமுகவினுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒவ்வொருத்தரையாக பேச வைக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள், அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பேசினார்கள். அதெல்லாம் வந்து மக்களால் வந்து அவருடைய பேச்சுக்களில் வந்து தெரிஞ்சிடுச்சு, அண்ணன் இந்த மாதிரி ஆளுங்கட்சிக்காக தான் பேசுகிறாருன்னு பேச வைக்கப்பட்டார்.
ஸோ அப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து பேச சொன்னா பேசிடுவாருன்றத சொல்றீங்களா சார்?
அவருக்கான ஒரு நிர்பந்தம், கூட்டணியில் இருக்கீங்க நீங்கள், நம்ம இத்தனை வருஷம் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அன்பான ஒரு நெருக்கடி, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வந்து நீங்கள் பேசணும், நாங்கள் பேசக்கூடாது. அந்த மாநாடு முடிஞ்ச அன்னைக்கு யாருமே துணை முதல்வரே பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இல்லையே. பயத்தின் வெளிப்பாடு தான் இதனுடைய ஒவ்வொரு மூவுமே.
இன்னைக்கு இத்தனை நாள் கழித்து உளவுத்துறை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இதனால் மிரட்டப்பட்ட உடனே தொண்டர்கள்லாம் பயந்து நடுங்கிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? எத்தனை ஆயிரம் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கிறதுக்கு தொண்டர்கள் தயாராக இருக்கான், தலைமை தயாராக இருக்குது. நேற்று பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அறிக்கை கொடுத்த உடனே இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு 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 விஷயத்துக்காக இறங்குது காவல்துறை. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி உளவுத்துறை கேட்டுக்கிட்டு இருக்குல்ல, நீங்கள் எவ்வளோ பேர் போனீங்க, எவ்வளோ பேர் போனீங்கன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு பொதுச் செயலாளர் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அந்த அறிவிப்பு கொடுத்த உடனேயே இவங்க என்ன அதிமுகவோட கூட்டணி கூட்டணின்னு மழுங்கடிக்கக்கூடிய வேலைகளை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நெருக்கடி என்ன கொடுக்கலாம் அப்படின்றத தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தவெகவுடைய மொத்த வாக்கு சதவீதம், அதாவது வாக்கு சதவீதம் அப்படின்றது இப்போதைக்கு திமுக நிர்ணயிக்கிறது வந்து அன்னைக்கு மாநாட்டுக்கு கூட்டின மக்கள் தொகை தான் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
அது பகல் கனவு, அது அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறது. அதாவதுங்க, இன்னும் எத்தனையோ பேர் வந்து கட்சியில் உறுப்பினர் ஆகாமலே கட்சிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்சி அந்த தவெக தான் 26ல் வரும்போது நம்ம தான் வாக்கு செலுத்தணும்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு பக்கம். அந்த கூட்டம் மட்டும்தானே அரசாங்கம் பயப்பட வேண்டியதே கிடையாது. அதை தாண்டி இன்னும் லட்சோப லட்ச தொண்டர்களும் வாக்கு செலுத்தக்கூடியவர்களும் பொதுமக்களுடைய ஆதரவுகளும் நாளுக்கு நாள் ஊடகங்களில் வந்துக்கிட்டு தானே இருக்கு.
சார், இப்போ திமுகவை அழிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி Vijay அவர்கள் சொல்றாரு அப்படின்றது மறைமுகமா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு. அதற்கப்புறமா திமுக இது வரைக்கும் தவெகவை பத்தி எங்கேயுமே பேசுனது இல்லை. ஏன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான் வந்து தவெகவை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. மற்ற எந்த கட்சிகளும் அது தவெகவை பற்றி பேசவே இல்லையே சார்.
அதுதான் திமுக காரர்களுக்கு ஒரு ஆர்டர் வந்துருச்சு, நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எந்த டிபேட்லையுமே உட்காந்து பேச மாட்டாங்க. நல்லா பாருங்க, அதனுடைய கூட்டணி கட்சிகளை வச்சு மட்டும்தான் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் தான் பேசுகிறாங்கன்றது பேசும் பொருளாக மாறின உடனே தான் சீமானை கையில் எடுக்கிறாங்க. ஏன் 3 நாள் 4 நாளாக சீமான் தூங்கிக்கிட்டு இருந்தாரா? அப்போ தெரியாது அவருக்கு இங்கே கொள்கை என்னன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு. கொள்கையுமே திரித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. தமிழகத்தில் tamil தேசியமும் திராவிடமும் இரு கண்களாக இருக்குது. நம்மளுடைய கொள்கை சமூக நீதி கொள்கையை நம்ம கையில் எடுத்துக்கிறோம். இந்த தமிழகத்தில் இது இரு கண்களாக இருக்கிறதுனால அதை நம்ம ஏற்று சமூக நீதி நம்மளுடைய கொள்கையாக நம்ம பயணம் பண்ணுறோன்னு சொல்கிறாரு. சமூக நீதியை விட்டுறாரு. என்னுடைய இரு கண்களாக இதை சொன்னதா ஒரு பொய்யான ஒரு தகவலை இவரே புட்டப் பண்ணிட்டு அதை தான் வந்து செய்தியாக போடுறாரு. நான் என்ன சொல்கிறேன், பொய் கூட சொல்லுங்கள். அவர் அங்கே மேடையில் பேசினப்போ நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்திருப்பீங்க. அன்னைக்கே நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கலாமே, தம்பி ஏன் நீங்கள் உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் நான் இருந்தேன், நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்டிருக்கலாமே. அதுக்கு முன்னாடி நடந்த பேட்டியில் என்ன சொன்னார்? நீங்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, என்னை ஏற்றுக்கலைனாலும் பரவாயில்ல, இல்லை உங்கள் கொள்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களோட நிற்பேன், உங்களுக்கு ஆதரவாக பேசுவேன்னு தானே சொன்னார். அப்போ இந்த 3 நாட்களில் என்ன நடந்தது?
கொள்கை அறிவித்த பிறகே வந்து சீமான் அவர்கள் வந்து நம்மளுடைய கொள்கையும், அதாவது நாம் தமிழர் கட்சியோட கொள்கையும் தவெக கொள்கையும் ஒன்று இல்லை, வெவ்வேறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
என்னைக்கு?
அன்னைக்கே சொன்னார்ல சார், அந்த கட்சியோடைய இல்ல சார், கட்சியோட கொள்கைக்கு நம்மளுக்கும் முரண் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
3 நாட்கள்.
ஆனா பயங்கரமா விமர்சித்தது அப்படிங்கிறது தான் 3 நாட்களுக்கு பிறகு விமர்சித்தாரு.
3 நாட்கள்ல என்ன நடந்துச்சு? ஏன் அப்போ விமர்சிக்க வேண்டியதானே?
ஏன்னா அது வரைக்கும் வந்து இருந்து கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து
கிடையாது, திமுகவால கையாளப்பட்டிருக்காரு சீமான்.
சார், அவர் திமுகவை தானே சார் ரொம்ப பயங்கரமா இது எதிர்த்துட்டு இருக்கிறதுமே.
அதெல்லாம் திமுகவில் எதிர்த்து அண்ணா திமுக கூட தான் எதிர்த்தாரு. சின்னம்மா வீட்டுல போய் உட்காந்து பேசிட்டு உங்களுக்குள்ள நடக்கிற சண்டையை நான் சமரசம் பண்ணவான்னு கேட்கலையா அவரு?
அதனால திமுகவையும் அவர் இந்த மாதிரி திமுக கையாள இருக்கிறார்.
அவர் எல்லாருக்கும் பேசுவாரு, எல்லா இடத்துலையும் சமரசமா போவாரு. எந்த இடத்துல அவர் சமரசமாகல, எல்லா இடத்துலையும் சமரசமா போகக்கூடியவர் தான்.
திமுக கூட எந்த இடத்துல சார் சமரசமா இருக்கிறாரு?
இதை இந்த இடத்துல ஆயிருக்காருல்ல, எதிரியா திமுகவை அழிக்கிற.
இது எப்படி சார் நீங்க இது ஆதாரபூர்வமா சொல்லாம எப்படி சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு 3 நாட்கள் கழித்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன சீமானுக்கு? சொல்ல முடியுமா? அப்ப 3 நாள் தூங்கிக்கிட்டு இருந்தாரா?
சார் 3 நாட்கள், அதாவது நாம் தமிழர் கட்சி.
நான் என்ன சொல்றேன்னா, தாவேக்காவுடைய கொள்கை இதுதான் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க கட்சியில கூட்டம் கூட்டமா வெளியில போயிட்டு இருக்கானே, அதை தடுக்க முடியல உங்களால.
ம் ம்
இதுக்கே உங்களால முடியலையே, நீங்க எதுக்கு அடுத்த கட்சியை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ம்
ஊழல் கட்சி, இப்ப ஊழல் கட்சியை விட்டுட்டீங்களா? ஊழல்வாதிகளை விட்டுட்டீங்களா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, திமுகவை அழிக்கணும்ன்றதுக்கு நோக்கம் அல்ல, ஊழல்வாதிகளை அழிக்கணும்ன்றதான் நோக்கம்.
ம் ம்
அப்ப திமுக எடுத்துக்குது நம்ம தான் சொல்லிட்டு, புரியுதுங்களா?
ம்
பிரதான எதிர்கட்சியா ஊழல் இல்லைன்னு ஆமா, திராவிட மாடல்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
திராவிட மாடல்னு சொல்லியிருந்தாரே சார். ம்.
ஊழல் இல்லையா திமுகல? செந்தில் பாலாஜி யாரு?
ஊழல் இல்லைன்னு நம்ம சொல்லல சார். ஊழல் அவர் திராவிட மாடல் திமுக தான் எடுத்துக்குதுன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? பட் ஆனா அவர் திராவிட கட்சிகள் தான் சொன்னாரு. அப்ப திராவிட கட்சி,
ரெண்டுமே ஒண்ணுதாங்க. ஊழல்வாதிகள்னு சொன்னா திமுக காரர்கள், திமுக காரர்கள்னு சொன்னா ஊழல்வாதிகள். மக்கள் எல்லாருக்குமே தெரியும் யாரு என்னன்னு.
அப்ப அதிமுகவை சொல்லலையா சார் மாநாட்டுல?
இன்னைக்கு யார் இருக்கா ஆட்சியில? ஆட்சியில இருக்கிறவங்கள தானே டிபெண்ட் பண்ண முடியும்.
ஆனா அப்போ அதிமுக ஊழல் கட்சி இல்லைன்னு சொல்றீங்களா?
அதிமுக ஆட்சியில இருந்த வரைக்கும் ஒற்றுமையா இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டைகளை போட்டுக்கிட்டு அடுத்துக்கு ஆட்சிக்கு வருவோமோ இல்லையோ, இருக்கக்கூடிய எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் இருக்கக்கூடிய 4.5 ஆண்டுகளை நம்ம பயன்படுத்திக்கணுன்றதுல தெளிவா இருந்துட்டாங்க. அதனாலதான் தர்ம யுத்தம் நடத்தினவர் கூட கூட்டணி வந்து சேர்ந்தாரு, துணை முதல்வர் பதவி அனுபவிச்சாரு. அதுக்கப்புறம் முடிவுல என்னாச்சு? எல்லாம் உடஞ்சு போச்சு, காணல் நீரா ஆயிடுச்சு. இதுதானே நடந்தது. இன்னைக்கு அண்ணா திமுகன்ற கட்சி எங்க இருக்கு? இல்லாத ஒரு கட்சியை எதுக்கு விமர்சிக்கணும்?
அப்புறம் ஏன் சார் Vijay, அதாவது தவெக வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற பேச்சு வந்து எதற்காக வரணும்? சம்பந்தமே இல்லாம ஏன் அதை வந்து எல்லா விமர்சகர்களும் அதை பற்றி ஏன் பேச வேண்டும்? அப்படி ஒண்ணு இல்லவே, நடக்க போறதே இல்லை அப்படின்னா ஏன் வந்து 80 சீட்டுகள் வந்து தவெக வந்து அதிமுக கிட்ட கேட்டதா சொல்றாங்க? ஏன் அதை வந்து ஒருத்தர் 2 பேர் பேசல, பரவலாக எல்லா அரசியல் தளத்திலுமே பேசப்பட்டது. அதுக்கு காரணம் என்ன சார்?
அரசியல் தலைவர்கள் எல்லாராலையும் பேசப்பட்டதுன்னா
அரசியல் தலைவர்கள் இல்லை சார்.
அதான் சொல்றேன் கேட்டுக்க.
ம் ம்
திமுகவுக்கு சங்கு ஊதக்கூடியவர்கள், திமுகவின் பக்கம் பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், இவர்கள் வச்சதுதான் அது. புரியுதுங்களா? அங்க அண்ணா திமுகவோட பேச யார் கூட போய் பேசினாங்க? ஆதாரத்தை காட்டுங்க. இப்ப கேட்டீங்கல்ல ஆதாரம் இருக்கான்னு சொல்லிட்டு, இதுக்கு ஆதாரம் இருக்கா? 80 சீட்டு எங்களுடைய தலைமையை ஏற்று வரவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னார்ல. அப்ப இவருடைய தவெகவை வந்து தலைமை ஏற்கிறதுக்கு அண்ணா திமுக தயாரா இருக்கா?
ஒருபோதும் இவர் வந்து அடிவரடியா போறதுக்கு தயாரா இல்லை. அவர்கள் கூட போய் கூட்டணி வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
அப்புறம் ஏன் சார் சம்பந்தமே இல்லாம எல்லாருமே அதிமுகவை சொல்லணும்? ஏன்னா மாநாட்டுல வந்து அதிமுகவை
எதிர்க்க வேண்டிய மிக பிரம்மாண்டமா வந்திருக்கிறார் உங்களுடைய எதிரி. உங்களை போடணும்னு நினைக்கிறவர் மிக பிரம்மாண்டமானவரா இருக்கிறாரு. தமிழக வரலாற்றுல மிக முக்கியமான தலைவனா இன்னைக்கு தலைத்து ஓங்கி இருக்கிறாரு. அதை உங்களால ஜீர்ணிக்க முடியல. அப்ப இத்தனை
யாரால சார் திமுகவால ஜீரணிக்க முடியாம?
ஆமா, ஆளக்கூடிய தரப்புல இருக்கக்கூடியவர்களால ஜீரணிக்க முடியல. அதனால கட்டவிழ்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பொய்கள் தான் அத்தனையுமே.
சார், அதாவது குடும்ப அரசியல் செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி திமுகவை சொன்னாரு அப்படின்ற மாதிரிதான் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அது அவங்களதான் அவர் சொன்னாரா இல்ல எப்படி சார்?
ஒரு குடும்பம் திராவிடத்தை சொல்லி ஒரு குடும்பம் ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு. யார் செஞ்சுக்கிட்டு இருக்கா?
ஏன் சார் காங்கிரஸை கூட தான் நிறைய பேர் சொல்றாங்க, பாமகவை சொல்றாங்க, ஏன் திமுகவை மட்டும் சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் திராவிடத்தை சொல்லி, காங்கிரஸ் திராவிடத்தை சொல்லலையே.
ம் ம் சார், அப்போ ஒரு குடும்ப அரசியல் செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு சொன்னா இத்தனை கட்சிகள் இருக்கும்போது அந்த கட்சிக்கு எதை தெளிவாக சொல்லல அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்ல?
அதுதான் சொல்லிட்டாங்களம்மா, ஆளக்கூடியவர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஊழல்வாதிகள்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு
ஊழல்வாதிகள்னா ஏன் சார் அதிமுகவை மட்டும் அந்த இடத்துல சொல்லல?
இன்னைக்கு அதிமுக ஆட்சியில இல்லைன்னு சொல்றோம்.
அதிமுக சொல்ல ஆட்சியில இல்லைன்னா அவங்க செஞ்ச ஊழல் இல்லைன்னு ஆயிராது இல்ல சார்?
இல்லைன்னு மறுக்கலையே. நாங்க அதிமுகவோட கூட்டணின்னு சொன்னோமா?
அப்ப ஏன் அத கூட்டணின்னு சொல்லல சார், கூட்டணி வைப்பதற்கு அடி போட்டதுனாலதான் வந்து அதிமுகவை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணலன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லையே. கூட்டணி வைக்கிறதுக்கு அடி போடணுன்ற அவசியம் கிடையாது. எங்களுடைய பலம் என்னன்றது அவருக்கு தெரியும். மக்கள் யார் பக்கம் இருக்கான்றது தெரியும். தன்னுடைய பலம் என்னன்றது அவருக்கு தெரியும். மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்ன்றது தெரியும். திமுக, அண்ணா திமுக 4 திசைக்கு உடஞ்சி போயிருக்கு. அண்ணா திமுகவில் ஒரு கட்சின்னு சொல்லவே முடியாது. இந்த எடப்பாடியார் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சி தான் சொன்னாலும் உட்கட்சி பூசல் இருக்கு. இவங்களை சேர்த்துக்கணும் அவங்கள சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சமரசம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
அப்போ அந்த 80 சீட்டுகள் வந்து கேட்டாங்க தவெக தரப்புல இருந்து கேட்டது வந்து பொய்யான தகவல் தானே சார்?
முற்றிலும் தவறான தகவல். நேற்று நீங்கள் அறிக்கையை படித்து பாருங்க.
ம்
அப்படி எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையோ உடன்பாடோ அதெல்லாம் இல்லை.
சார், ஒருவேளை இப்போ ம் ம்
கட்சியினுடைய இல்லை இப்போ அதாவது இன்னைக்கு உள்ள இன்னைக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க 80%. இன்னும் ஒரு பக்கம் இவங்கெல்லாம் வசைப்பாடுறாங்க. ஒரு வட்ட செயலாளர் போடல, பகுதி செயலாளர் போடல, மாவட்ட செயலாளர் போடல, மாவட்ட பொறுப்பாளர்கள் போடலன்னு. இப்போ பாருங்க, இந்த எலெக்ஷன் ஓட்டர் ஐடி சரிபார்ப்பு இதில் ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க கிளைக்கழக ஒவ்வொரு பூத்துலேயும் 15 பேர் 20 பேர் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறான். தாவேக்காவனுடைய தொண்டர்கள் எல்லா இடத்துலையுமே எழுச்சியோட பார்க்கப்படுது. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிளைக்கழகமாக இருந்தாலும் வட்டக்கழகமாக இருந்தாலும் பகுதி கழகமாக இருந்தாலும் ஊராட்சி, ஒன்றியம், நகராட்சி, பேரூராட்சி, மாவட்டம் வரைக்கும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க. இது கட்டுக்கோப்பாக தான் இருக்கு. எல்லா ரோட்ல தனித்தனியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்களா? எல்லாத்தையுமே கட்டமைச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களால் ஜீரணிக்க முடியல. ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை, மாவட்ட செயலாளர் கட்சிக்குன்னு போடலை, பகுதி செயலாளர் போடலை. ஆனாலும் இவர்கள் எப்படி கட்டுக்கோப்பாக இருக்காங்க? இவங்க ஒட்டுமொத்த கூட்டமும் தலைமைக்கு கட்டுப்பட்ட கூட்டமாக இருக்கு.
அவர்களுடைய தலைமைக்கு கட்டுப்பட்ட கூட்டமாக இருக்கு. தலைவர் என்ன சொல்றாரோ அது பொதுச் செயலாளர் சொல்றாரு, பொதுச் செயலாளர் சொல்லக்கூடியதை ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் அதை கேட்கிறான், உள்வாங்குறான், அதன்படி நடக்கிறான்.
சரி, இப்ப அதிமுக கூட கூட்டணி வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இன்றைய இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல சொல்றாங்களா, இல்ல 2026 தேர்தல் சூழல்ல அந்த டைம்ல வந்து அதிமுக கூட கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்கா? சோ இப்போதைக்கு அப்படி சொல்றாங்களா? இப்ப இருக்கக்கூடிய தவறான உங்களுடைய சொல்றபடி தவறான செய்திகள் வந்து பரவுது அப்படின்றத ஸ்டாப் பண்றதுக்காக இந்த செய்தியா, இல்ல பின்பு அந்த முடிவு மாற்றப்படுமா?
மாநாட்டில் நடந்த பேச்சுகளை கேட்டிங்களா? அதில் என்ன சொல்லியிருக்காரு? 2026 கூட்டணிக்கு யாரெல்லாம் வரீங்களோ வாங்க, உங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு யார் சொல்றா?
Vijay அவர்கள் சொன்னாரு.
அவர் தானே சொல்றாரு.
அப்ப அதிமுக வந்தா இவங்க சேர்த்துப்போம் அப்படின்ற சொல்றாங்க.
அதிமுக வருவாங்களா? 50 ஆண்டுகள் 53 ஆண்டுகள் வரலாறு இருக்குன்னு சொல்றவங்க அவங்க வந்து வந்து சேர்ந்துக்கிட்டு நடத்துவாங்களா? ரெண்டும் எதிர்முனையா இருக்கக்கூடிய கருத்துக்கள். சரிங்களா? அரசியல் பேசக்கூடியவர்கள் அரசியல் விமர்சகர்ன்ற பேர்ல யாரு?
அப்ப யார கூப்பிடுறாரு சார் Vijay அவர்கள்? அப்போ
அதை தாண்டி இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா?
யார சொல்றாங்க சார்?
இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அண்ணன் திருமா இருக்கிறாரு, காங்கிரஸ் இருக்கு, இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்காங்க.
அவர் தான் தீபாவளி ஆஃபர் இல்ல அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டாரு இல்லையா சார்?
யாரு
திருமாவளவன் அவர்கள் தான் சொல்லிட்டாங்களே,
என்ன அவர் கட்சியில தானே மாநில துணை பொதுச் செயலாளர் சொல்ற ஆதவ் அர்ஜுனா எங்களுடைய கட்சியினுடைய கொள்கைக்கு ஒத்து போகுது அப்படின்றத சொல்லியிருக்காரு, வரவேற்றிருக்காருல்ல.
சொல்லியிருக்கிறாரு சார். அவருடைய கட்சியில இருக்கவர் சொல்லியிருக்கிறாரு. திருமாவளவன் அவர்கள் வந்து இது தீபாவளி ஆஃபர் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
திருமானனுடைய அஜெண்டா என்ன சொல்லுங்க? திருமானனுடைய கொள்கை என்ன சொல்லுங்க?
நீங்க சொல்லுங்க சார். இப்போ அந்த
அவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தானே அவருடைய கொள்கை.
ஆட்சி சோ அப்போ விசிகாவை எதிர்பார்த்து தான் நீங்க வந்து அந்த அந்த வார்த்தையை சொன்னாரா சார்?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நீங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், விசிகா போன்ற கட்சிகள் எல்லாம் அங்க புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இஸ்லாமிய கட்சிகள் எல்லாம் தங்களுடைய அடையாளத்தை அழிச்சிட்டு திமுக சின்னத்திலேயே தான் போட்டிட்டு இருக்காங்க. அண்ணன் பண்ருட்டி வேல்முருகன் அண்ணன் எவ்வளோ பெரிய போராளி, எவ்வளோ போராட்டம் தமிழகத்துல கடந்த 5 ஆண்டுகள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத போது அவர் எடுத்த போராட்டங்கள் எத்தனை எத்தனை, அத்தனை போராட்டத்தில் நான் பங்கெடுத்திருக்கிறேன் இல்லைங்களா? அப்படிதான் நம்ம பேசணும். அப்படி இன்னைக்கு அவர்களுக்கு எல்லாம் தனி சின்னத்தை ஒதுக்காம திமுக சின்னத்துல ஒதுக்கி திமுகவினுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து ஆளக்கூடிய தரப்பு அடிமைத்தனம் இல்லையா? இது இன்னைக்கு பேச முடியுமா? அவர் தனி கருத்தை பேச முடியுமா? திமுகவினுடைய உறுப்பினர்ன்றதுனால அவருடைய வாய்க்கு பூட்டு போட்டு வச்சிருக்கு.
சார் தனி கருத்து அப்படின்னு அவரால் பேச முடியலன்னா அவர் தான் வந்து மத்திய ஆளுகின்ற அரசு திமுகக்கு எதிர்ப்பா வந்து மது ஒழிப்பு மாநாடே வந்து அறிவிச்சு பண்ணாரே சார். அதுக்கான சுதந்திரம்லாம் இருக்கு.
யாரு
திருமாவளவன் அவர்கள் தான் நடத்தினார்.
மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்சு யாரு என்ன பேசினாரு? மாநில அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணி பேசினாரா? மத்திய ஏங்க, அதாவது அண்ணன் திருமானன் மீது மிகப்பெரிய அளவு கடந்த பற்று உள்ளவன் நான், புரியுதுங்களா? நான் நடத்திய எத்தனையோ போராட்டங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் பங்கெடுத்திருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தின எத்தனையோ போராட்டங்களுக்கு நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம், சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக. அந்த உரிமையில் சொல்கிறேன், அண்ணன் திருமா அவர்களுக்கு நல்லா தெரியும் மாநில அரசாங்கம் தான் சாராயத்தை விற்கிதுன்னு சொல்லிட்டு. இது மாநில அரசினுடைய கொள்கையில் தான் வருது. இப்போ வந்து மத்திய அரசாங்கத்தை போய் டிபைன் பண்ணி மத்திய அரசாங்கம் ஒரு சட்ட, இங்கே இருக்கிறவன் பக்கத்தில் இருக்கிற கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவரை ஏன் கேட்கல? அது சொல்லுங்க. கேட்க முடியாதுங்க. மத்தியில் ஆளக்கூடிய, மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கிட்ட தான் அத்தனையுமே இருக்கு. மதுவை ஒழிக்கணும்னா யார் ஒழிக்கணும்? இருக்கக்கூடிய சாராய ஆலைகள் பெரும்பங்கு அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் வழி இல்லை. அந்த போராட்டம் ஒரு பேருக்காக நடத்தப்பட்ட போராட்டம்.
சோ அப்போ வந்து இந்த கூட்டணி கட்சிகளை வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு Vijay அவர்கள் சொன்னது வந்து விசிக, காங்கிரஸ் இதெல்லாம் இந்த கட்சிகளை எதிர்பார்த்து தான் சொன்னாரா
யார் வேணா வரலாம். ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்களா, சமூகத்துக்காகவும் மக்களுடைய நலன் சார்ந்தும் போராடக்கூடியவர்கள், தமிழகத்தில் நீண்ட நெடிய அரசியல் இருக்கு பேசக்கூடியவர்கள், மக்களுடைய நலன் சார்ந்து செயல்படக்கூடியவர்கள், தனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு தவெக தயாராக இருக்குது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது.
சார்? இப்போ வந்து அதிமுக
நம்பி வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்போம் அப்படின்றது தான் அவருடைய பேச்சு. பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ தவெகவுடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் சொல்லியிருந்தாங்க. மற்ற கட்சிகள் வந்து இந்த லிஸ்ட்ல வராதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவதுங்க, திருப்பியும் சொல்கிறேன், ஒரு மாஸ் லீடர் ஒருத்தர் வந்துட்டார், ஒரு கரிஷ்மேட்டிக்கு வந்துருச்சு. இதை வந்து தாக்குறதுக்கு பல வசை சொற்களை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு video, bjp யோட பேசிட்டாங்க, bjp யோட பேச்சுவார்த்தைகள் நடந்துருச்சு, லண்டனில் நடந்துருச்சு, அமெரிக்காவில் நடந்துருச்சுன்னு ஒரு video வந்து பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பொய். அவங்க எல்லாம் இப்போ ஒன்றா வரதும் ஃபோட்டோஸு எல்லாம் ஃபோட்டோ எடிட்டிங்.
சரி, இப்போ பாஜகவையும் திமுகவையும் எதிரி அப்படின்னு சொல்லி, அதாவது அரசியல் ரீதியான எதிரிகள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ பாமகவா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்ல ஆட்சியில இல்ல சார்.
பாமக ஆட்சியில் இருந்தாங்களா?
ஆட்சியில அப்ப பாஜக மட்டும் ஆட்சியில இருந்தாங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை,
அப்படி இல்ல சார்.
பாஜக இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறாங்களா மத்தியில்?
மத்தியில சார், மாநில கட்சியில தானே சார் நீங்க கேட்டீங்க
ஏங்க, மத்தியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் என்னென்ன கொடுமைகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சார். அது ஓகே சார். நான் என்ன கேக்குறேன்னா, மற்ற கட்சிகள் வந்து மற்ற கட்சிகளுடைய கொள்கைகளையோ இல்ல மற்ற கட்சிகளுடைய அரசியல் நடவடிக்கையோ ஏத்துக்கிறாங்களா?
கொள்கை எதிரின்னு பாஜக தான் சொல்லியாச்சே.
மற்ற கட்சிகளையும் அப்ப ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறேன். ஒத்த கொள்கை இருந்தாதான் நாங்க கூட்டணி வைப்போம்னு சொல்றீங்க இல்லையா சார்?
ஒத்த கொள்கை இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்
இப்போ திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அண்ணா திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, சரிங்களா?
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய கொள்கை இருக்கு. ஏன் கொள்கை தான் எல்லாருக்கும் இருக்கணுன்றது இல்லை. திருப்பியும் சொல்றேன், மக்கள் நலன் சார்ந்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடியவன் நியாயமானவனாக இருந்தால் கூட்டணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படி நியாயமான கட்சிகள் நீங்க எந்த கட்சிகளை சொல்றீங்கன்னு கேக்குறோம் சார்.
தேர்தல் நேரத்தில் பாருங்க எந்தெந்த கட்சிகள்னு தெரியும்.
அப்ப பாமகவோ காங்கிரஸோ வந்து நியாயமான கட்சிகள்னு சொல்ல வரீங்களா?
அவங்க விருப்பப்பட்ட, நாங்கள் திருப்பியும் சொல்கிறோம், நாங்கள் இன்னைக்கு பாமகவுக்கோ காங்கிரஸுக்காகவோ நாங்கள் சங்கூதலை.
ம்
தனித்து போட்டியிட்டு 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுறதுக்கு திராணியும் தைரியமும் இருக்குது.
சோ அப்ப தனித்து போட்டியிட போறீங்க
புரியுதுங்களா? தமிழகத்தில் திமுக போட்டி 75 ஆண்டு கால வரலாறு சொல்றீங்கல்ல, திமுகவுக்கு தனித்து போட்டியிட சொல்லுங்க பார்ப்போம்.
சார். தனித்து போட்டியிட்டு இப்போ தவெகவுடைய வாக்கு சதவீதம் என்னவா இருக்கு அப்படின்றத காட்டுனதுக்கு அப்புறம் தானே கூட்டணி கட்சிகள் நம்பி வருவாங்க அப்படின்ற மாதிரி கருத்து இருக்கு.
இன்னைக்கு ஏன் எங்களை அப்போ கம்முன்னு விட்டுட்டு போயிட வேண்டியதானே? இவ்வளோ டிபேட்டு, இவ்வளோ சத்தம், இவ்வளோ பேச்சுக்கள் ஏன்?
கூட்டணி கட்சிகளுக்கு வந்து தவெக தரப்புல இருந்து தான் கேட்கப்படுதுன்னு தானே சார் சொல்றாங்க.
யாரையும் நாங்கள் கையை பிடிச்சி இழுக்கல, யாரையும் கையை பிடிச்சி இழுக்கல, வர்றவங்களுக்கு தான் சொல்லியிருக்குது.
ம்
வரவங்க யாரும் அதுக்கப்புறம் பார்ப்போம் யார் வராங்கன்னு சொல்லிட்டு.
ம்
இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய எத்தனை தலைவர்கள் இருக்காங்க.
ஓகே சார்.
இப்போ திருமானன் போன்றவர்களுக்கு வந்து அதிகாரம் கிடைச்சா அது இப்போ எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்படாதா?
இப்போ
அந்த அந்த அதிகாரம் அதிகாரமா இருக்காதா? ஏழை எளிய மக்களுக்கு அந்த அதிகாரம் போய் சேராதா? கடைகோடி மக்களுக்கும் போய் கிடைக்காதா?
ம்
அந்த எண்ணத்துல தான் சொல்றாரு, என்னால முடியாது, நீங்க எல்லாம் வாங்க, அப்பதான் அவங்களை அதெல்லாம் இல்லை.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். எங்களால முடியாது, நீங்களும் எங்க கூட வாங்க, அப்படியெல்லாம் கூப்பிடல.
ஓகே சார், இப்போ வந்து அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு, திமுகவை அரசியல் எதிரிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, பாஜகவை கொள்கை எதிரின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ திமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் பாஜகவில் இருப்பாங்க, பாஜகவில் எதிர்க்கக்கூடியவங்க திமுகவை இருப்பாங்க, அதிமுகவையும் இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இப்படி எல்லா கட்சிகளுமே வந்து இப்போதைக்கு கூட்டணியில இருக்க போறது இல்லை அப்படின்னு தெளிவா தெரியும் போது அவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது அடிபடுமா? தவெகவுடைய வாக்கு சதவீதம்
இப்பவும் சொல்கிறேன், தனிச்சு நின்னா அதிக பெரும்பான்மையான வாக்குகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு
வாய்ப்புகள், முதல் முறையே வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி.
ஆமாம், நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் தொண்டர்களாக பதிவு பண்ணியிருக்கான், உறுப்பினராக சேர்ந்திருக்கான். புரியுதுங்களா? இன்றைக்கி ஓட்டு போடக்கூடிய மக்கள் 5 கோடியே சில்லற பேர் தான் இருக்காங்க. புரியுதுங்களா? குறைஞ்சபட்சம் 20% வாக்குகள் இருக்குது.
ஆனா மாநாடு அறிவிச்சு இத்தனை நாட்கள்ல வந்து எந்த ஒரு செயல்பாடுமே வந்து பார்க்க முடியல அப்படின்ற அடிப்படையில எப்படி வாக்கு சதவீதம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்றீங்க சார்?
நாங்கள் என்ன திமுக காரன் வீட்டில் போய் செயல்பாடு பண்ண முடியும்?
ம்
கட்சியில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், மக்களுக்கான ஏதாவது போராட்டத்திலேயோ ஏதாவது பிரச்சனைகள்ல என்ன இல்ல சார், எந்த விதமான பிரச்சனைகளுக்கு இப்போதைக்கு குரல் கொடுத்துருக்குன்னு கேக்குறாங்க சார்.
அண்ணா என்ன நடந்துருச்சு போராட்டம் பண்ணுறதுக்கு? எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தவெக தொண்டர்கள் போய் துணை நிற்க தான் செய்கிறாங்க. இப்போ திருநெல்வேலியில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு 28 வீடுகள் காலி பண்ணுறாங்க. ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடத்துல அந்த மக்களுக்கு நேரம் கொடுக்கணும், மாற்று இடம் கொடுக்கணுன்ற போராட்ட களத்தில் போய் நிற்கிறாங்க. எல்லா இடத்துலையும் மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்காங்க.
சார் தொண்டர்கள் போய் நிக்கிறாங்க சார். Vijay அவர்கள் ஓகே, ஏன்னா இப்பதான் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
எல்லாத்துக்குமே தலைவர் வரணுமா? ஏன் வரணும்?
அப்ப கட்சி ஆரம்பிக்கும் போது கிரவுண்ட் ஒர்க்ன்றது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது இல்ல?
கட்சி கிரவுண்ட் ஒர்க்கு தெளிவாக இருக்குங்க.
ம்
மக்கள் தெளிவு, எந்த மக்களும் கேட்கல, மீடியாக்கள் தானே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அரசியல் விமர்சகர்ன்ற பேரில் திமுகவினுடைய அடி வருடிகள் தானே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தால் எப்போ வரணுமோ அப்போ. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அந்த 28 பேர் அந்த குடும்பத்தை அந்த போராட்டத்துக்கு தலைவர் போகிறதுக்கு தயாராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தவெகவினுடைய தலைவர் போகிறதுக்கு தயாராக இருக்கு, பாதுகாப்பு தரத்துக்கு காவல்துறை தயாராக இருக்கா? இப்போ இங்கே ஒரு பிரச்சனை, இப்போ உடனே கிளம்பி வரணுன்றாரு, பாதுகாப்பு தரத்துக்கு தயாராக இருக்கா?
எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு யார் யார் எங்கெங்கே போகணுமோ எல்லா இடங்களுக்கும் பொதுச் செயலாளர் போகிறாரு. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை அங்கே பதிவு பண்ணுறாரு. இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே முழுமையாக நிற்கிறாரு. பொதுச் செயலாளரால் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தப்படுது. ஒவ்வொரு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் நிர்வாகிகள்கிட்ட தொடர்ந்து தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எந்தெந்த நிகழ்வுகள் இருந்தாலும் உடனடியாக அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்படுது. எல்லாத்துலேயும் முழுமையாக முழு இரவு உறக்கம் கூட இல்லாமல் 24 மணி நேரமும் அவருடைய எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறாரு. எல்லாத்துக்குமே கவனம் செலுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு.
Okay sir.
அப்படி இருக்கும்போது இங்கே அரசியல் கட்சியில் இங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தின்படி எந்த தொய்வும் கிடையாது. எல்லாம் வெற்றிகரமாக தான் போய்கிட்டு இருக்கு. அரசியல் கட்சிக்காரங்க இப்போ தமிழகம் முழுக்க வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியல் நடந்தது இல்லையா? 2 நாள் நடந்தது. இந்த 2 நாள்ல தமிழகம் முழுக்க தவெகவினுடைய தொண்டர்களை தான் அதிக எண்ணிக்கையில எல்லா பூத்துலையும் பார்க்கப்படுது. திமுக காரர்கள் அண்ணா திமுக காரர்களை விட அதிகப்படியா. இதை தாண்டி வேற எந்த கட்சிக்காரர்களுமே இல்லையே. அப்போ இங்க எங்க எங்க கட்டமைப்பு இல்லாம போயிடுச்சு சொல்லுங்க பாப்போம்.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஆளுகிற ஆட்சி வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனா பெரும்பான்மையான அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay அவர்கள் வந்து அரசியல் களத்துக்கு வந்த பிறகு மக்கள் தான் Vijay அவர்களுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்புக்காக வந்து கூட வந்து பவுன்சர்ஸ் வச்சுட்டே வர்றது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு வந்து நல்லதில்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்றாங்களே, அந்த கருத்தை பத்தி உங்களுடைய
அவ்வளோ அக்கறைப்படுறவங்களாம் இங்க யாருமே இல்லைங்க.
மக்கள் அக்கறைப்படலன்னு சொல்றீங்களா?
மக்கள்லாம் இங்க யாருமே எந்த கேள்வியும் கேட்கல.
ம் ம்
புரியுதுங்களா? திருப்பியும் சொல்றேன், திமுகவின் பக்கம் நின்று பேசக்கூடிய சிலர் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அது வந்து அவர்களுக்கே தெரியும், செல்லா காசா போக போறோன்றது அவர்களுக்கே தெரியும். 2026 மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகற்ற போகுதுன்னு தெரியும். அதனால தான் இவ்வளவு பயங்களும் அவர்களுக்கு.
மக்களோடு மக்களா இருந்தா தானே சார் மக்களுக்கு வந்து நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்றாங்க.
மக்களோடு மக்களாக தாங்க இருக்காங்க. யாருங்க இன்னைக்கு உச்சபட்சமா கிட்டத்தட்ட இன்னைக்கு 500 கோடி ரூபாய் ஒரு வருமானத்தை மாசம் வருஷ வருடந்தோறும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறத தூக்கி போட்டுட்டு வந்த வரலாற்று ஒருத்தர் சொல்லுங்க. இந்தியா முழுக்க எந்த தலைவர் வந்திருக்கிறாரு? மக்களுக்காக யார் பண்ணியிருக்கிறாரு? எந்த உச்சபட்ச இன்னைக்கு இந்தியாவிலே இரண்டாவது அதிகப்படியான வருமான வரி செலுத்தக்கூடியவர் அவர்தான் சொல்லப்படுது. தமிழகத்தில் உச்சபட்சமா இருக்கிறாரு, இந்தியாவில் உச்சபட்சமான நடிகரா இருக்கிறாரு. இப்படி ஆமாங்க வந்திருக்கிறது யாரு சொல்லுங்கன்ற.
உச்சபட்சமான நடிகர் சார், உச்சபட்சமான அரசியல்.
அப்ப மக்களோட இல்ல, மக்களோட இல்ல, மக்களோட இல்லைன்னு தெரியுமா? 2025 ஜனவரியில மக்களுக்கானவனா மக்கள் முன்னாடி நிப்பன்னு சொல்றாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? தனக்குன்னு தன்னை நம்பி பணம் போட்டவங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல, அதையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு வரலாம்னா 4 பேர் போய் நிக்க மாட்டானா? ஐயா எனக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுத்தீங்க, அதை நீங்க முடிச்சு தரலன்னு கேட்க மாட்டாங்களா?
சோ பட வாய்ப்பு, படம் முடிச்சதுக்கு அப்புறமா, படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மாதிரி அரசியல் பயணத்தை வந்து தொடங்கிடுவாரு, கிரவுண்ட் லெவல்ல பண்ண ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்றீங்களா சார்?
அரசியல் சுற்றுப்பயணம் இருக்கு, எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் பண்ண போறாரு. தமிழகம் முழுக்க பயணத்தை தொடர போறாரு. எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் நிச்சயமா அவர் விடை கொடுப்பார்.
ஓகே சார், இப்போ தவெக கட்சி குறித்து பல பதில்கள் எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.